அப்புறம் தம்பி, கல்யாணத்துல ஒரு குறையும் இல்லைல்ல?
ஆ சொல்லுங்கண்ணே. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
சரிப்பா.
ஏனே நீங்கள் இருக்கிறது சொந்த வீடா வாடகை வீடா?
நான் இருக்கிறது சொந்த வீடு தான் தம்பி.
நல்லா சதுரடி எவ்வளோ ரேட்டு போகுது?
நான் வாங்கும்போது ஒரு சதுரடி 1000 ரூபா. இப்போ நாங்கள் கட்டியிருக்க வீடு மொத்தமாகவே 2 கோடி ரூபா ஆச்சு. இப்போ கட்டி முடிச்சு ஒரு 4-5 வருஷம் ஆச்சா, கண்டிப்பாக ஒரு 10 கோடிக்கு போகும்.
ஓ அப்படியாண்ணே. அந்த மாதிரி இடம்லாம் எப்படி கிடைச்சது?
அந்த சைடு ஒரு புரோக்கர் இருக்கா தம்பி, அவர் சொல்லி தான் வாங்கினோம்.
ஆ வேறு ஏதாவது கம்மி ரேட்டில் இடம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கண்ணே.
ஆ கண்டிப்பாக சொல்கிறேன்ப்பா.
ஆ சரிங்கண்ணே.
அக்கா என்னடி கழுத்தெல்லாம் அறுக்குதுக்கா, இது இப்ப போடணுமா என்ன? அடியே இனிமே கல்யாணம் ஆயிடுச்சு, இதெல்லாம் போட்டு தான் ஆகணும். ஆமா உன் தாலி எங்க? அது உள்ளார இருக்கு, எடுத்து வெளியே போட்டுக்கோ. ஏன் ஏன் நீங்களாம் மட்டும் உள்ளார போட்டிருக்கீங்க? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் வெளியில போடுவாங்க. இல்ல பரவாயில்ல உள்ளாரே இருக்கட்டும். இவ சொன்னா கேட்க மாட்டா அப்பத்தா. ஆமாடி. ஆ அப்பத்தா, மாப்பிள்ளை மனசு கோணாம நடந்துக்க. இன்னொரு வீட்டுக்கு போறேன், அவங்க எப்படி நடந்துக்கிட்டாலும் நான் அமைதியா இருக்கணும், எதுவும் எய்த்து பேசக்கூடாது, அவங்க சொல்றதை கேட்டு நடக்கணும், அவ்வளோதானே? ஆமாம்மா, உன்னை எதுவும் சொல்லிடக்கூடாது பத்தியா, அதனால தான் சொல்கிறேன். உனக்கு ரொம்ப சமைக்கவும் தெரியாது. அப்பதா நீ தான் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்க. இவளுக்கு எல்லாம் A to Z தெரியும். அங்கே போனோடனே பாரு, மாமியாருக்கு சமைச்சு போட்டு தள்ளி அந்த அம்மாவை கைக்குள்ளார வச்சுக்கிறாளா இல்லையான்னு மட்டும் பாரு. அட போக்கா. அடியே உனக்கா சமைக்க தெரியாது? தெரியும் பாரு. அப்பதான் உனக்கு ஒன்றும் தெரியாதுங்குது. அப்புறம் இன்னொரு விஷயம்டி. என்னக்கா? ரூமுக்கு போனோடனே மாப்பிள்ளை என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செய், கூட எதுவும் செஞ்சு தொலையாத. மாப்பிள்ளை எது கேட்டாலும் முடியாது தரமாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது, சரியா? ஆ இவ ஒருத்தி, இவளுக்கு எதுவுமே தெரியாது பாரு. இத்தனைக்கும் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் வேற. எல்லாத்தையும் அவ பாத்துக்குவாடி, நீ விடு, இதுக்கு மேலே எதுவும் சொல்லாத. அக்கா என் கூட யார் வருவா? பரிமள அத்தை மட்டும்தான் வருவாங்க. நான் பாப்பா வச்சிருக்கிறதுனால வர முடியாதுடி. அங்கே வந்து புது இடமா இருக்குமா, பாப்பா தூங்கவும் மாட்டா. அதுவும் அந்த அம்மா என்ன சொல்லுதோ, அதனால அத்தை மட்டும்தான் வருவாங்க. நாங்கள் மறு வீட்டு பலகாரம்னு சொல்லிட்டு நாளைக்கு வருவோம். நாளைக்கு வருவீங்களா? நாளை கழிச்சு நம்ம இங்கேயே வந்துடலாமா? என்னது இங்கேயே வந்துடலாமாவா? இல்லக்கா, மறு வீடு அப்படின்னா கூட்டிட்டு வந்துட்டு இங்கே இருந்துட்டு அப்புறமா தானே போவோம், அதனால கேட்டேன். இங்கே பாரு அமிர்தா, இனிமே அது உன் வீடு, நீ அங்கே தான் இருந்தாகணும். சும்மா அப்பத்தா வீட்டுக்கு வரேன் அப்பா வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் வரக்கூடாது, புரியுதா? நான்லாம் வரேன் நான் பாரு, இருக்கிறேன் நான் பாரு. உன் நல்லதுக்கு தாண்டி சொல்கிறேன், உன் வீடு தான் என்னைக்கு நிரந்தரம், அதை தெரிஞ்சுக்க முதல்ல. ஆ சரிக்கா. மாப்பிள்ளை கிட்ட சண்டைக்குன்னா போடாம பக்குவமா நடந்துக்க. ஆ சரிக்கா. அப்பதா நல்ல நேரம் முடிய போகுது, சீக்கிரமா கௌதம கூப்பிடு, பணியார குடத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போய் விட்டுட்டு வந்துருவோம். ஆ சரிடி. என்ன தம்பி?
அடியே அமிர்தா ரெடி ஆனாலும் இல்லையா? எம்புட்டு நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறது. நல்ல நேரம் வேற முடிய போகுது. அவங்க சாந்தி முகூர்த்தத்துக்கு கரெக்டான நேரத்தில் அனுப்ப வேண்டாமா?
மாமா நான் ரெடி ஆயிட்டேன்.
ஆ சரிம்மா, இப்போ கிளம்புவோமா?
ஆ சரிங்க மாமா.
தம்பி நல்ல நேரம் முடிய போகுது, நம்ம அப்படியே கிளம்பிடுவோம்.
ஆ சரிங்கண்ணே.
ஓ மாமா ஒரே ஒரு நிமிஷம், நான் வீட்டில் உள்ள எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வந்துடுறேன்.
என்னம்மா? ஆ சரிம்மா, டைம் ரொம்ப நேரம் எடுத்துக்காத, சீக்கிரமா வந்துரு.
ஆ சரிங்க மாமா.
சரிங்க தம்பி, நம்ம வெளியில வெயிட் பண்ணலாம்.
ஆ சரிங்கண்ணே.
அமர்தா, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? ஆ இருக்குக்கா. பார்த்து பக்குவமாக நடந்துக்க என்ன? ஆ சரிக்கா. அப்புறம் நான் போயிட்டு வரேன்க்கா. ஆ போயிட்டு வாடி. அப்பத்தா, அமிர்தாம்மா, அப்புறம் நான் கிளம்புறேன் அப்பத்தா. ம், பார்த்து நல்லபடியாக நடந்துக்கணும் என்ன, சண்டை எதுவும் போட்டுக்காத, சந்தோஷமா இரு. ஆ சரி அப்பத்தா, அழுவாமல் கிளம்புடி. அக்கா, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிருக்கா. அடியே, இப்போதானே சொன்னேன் கிளம்பும் போது அழுகாதானே, எதுக்கு இப்போ தேவையில்லாமல் அழுதுகிட்டு இருக்க? இல்லைக்கா, உன்கிட்ட சொல்லணும் போல தோணுச்சு. அதெல்லாம் நீ ஒரு தப்பும் பண்ணலை, நீ அங்கே போய் நல்லா சந்தோஷமா இருக்க போற. இப்படி அழுது உடஞ்சு போவ? வீட்டுல இருந்து வெளியே போகும்போது அழுதுகிட்டே போகக்கூடாது, முதல்ல கண்ணை தொடடி. ம் சரிக்கா. அப்பத்தா அழாதம்மா, நீ அழுதினா எனக்கும் அழுக வரும். நான் போயிட்டு வரேன். ம் சரி, பார்த்து போயிட்டு வா. அப்புறமா ஒரு வாரம் வந்து தங்க என்ன? ம் நான் அவர்கிட்ட சொல்கிறேன். தாத்தா எங்கே இருக்காரு? தாத்தா ஹாலில் தான் உட்காந்துருக்காரு. போ, பார்த்து போய் தாத்தாட்ட பேசு, அங்கேயும் போய் அழுதுகிட்டு இருக்காத. ம் சரி அப்பத்தா. முதல்ல கண்ணை தொடடி. எனக்கு அழுகையா வருதுக்கா. இனிமேட்டு எனக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தமே இல்லைல்ல. லூசு, கண்டதையும் நினச்சிட்டு இருக்காத. உனக்கு புதுசாக ஒரு உறவு கிடைச்சிருக்கு, புது வீட்டுக்கு போக போற. இனிமேட்டு அதுதான் உன் வீடு. நீ தான் சந்தோஷமா இருக்கணும், புரியுதா? இப்படி அழுதுகிட்டே இருக்காத. பொண்ணா பிறந்தவங்க கல்யாணம் பண்ணி போய் தானே ஆகணும். எனக்கு முதல்ல கஷ்டமாக தான் இருந்துச்சு, அப்புறம் போக போக பழகிடுச்சு. என்னதான் நான் இங்கே 2-3 நாள் இருந்தாலும் என் வீட்டில் போய் நான் நிம்மதியாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்குது. அதே மாதிரி தான் நீயும் வந்துடுவ. இதுக்கு போய் அழுதுகிட்டு இருக்கியே, போடி போய் சொல்லிட்டு கிளம்பு. அவர் வேற நிற்கிறாரு, நேரத்தை கடத்தாத. ம் சரிக்கா.
என்னப்பா அமிர்தா கிளம்பிட்டாளா?
கிளம்பிட்டாங்கன்னு தான் சொன்னாங்க.
ஒரு எட்டு கஸ்தூரிட்ட கேளுப்பா.
ஆ சரிப்பா. கஸ்தூரி, கஸ்தூரி, அமிர்தா கிளம்பிட்டாளா?
ஆ சொல்லுங்க. ஆ கிளம்பிட்டாங்க, இந்த வர பாருங்க.
வந்துட்டியாமா?
ஆ பா.
மாப்பிள்ளை ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நீ சீக்கிரமா கிளம்பு.
ஆ சரிப்பா. தாத்தா, நான் போயிட்டு வரேன் தாத்தா.
ஆமாடி. ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
கௌதம்,
ஆ அக்கா.
நல்லா படிக்கணும்னு.
ஆ சரிங்கக்கா.
அக்கா நான் போயிட்டு வரேன்.
அக்கா போயிட்டு ஒரு 2 வாரம் கழிச்சு திரும்பி வா.
ஆ சரிடா, கண்டிப்பாக வரேன். இவன் ஒரு கூமுட்டை. நீ நல்லா படிக்கணும்னு.
ஆ சரிங்கக்கா.
அப்பா,
ஆ சொல்லுமா.
அப்போ நான் கிளம்புறேன்ப்பா.
ஆ பார்த்து பத்திரமா இருமா, எதுவும் எய்த்து பேசாத, வீட்டுக்காரன் நல்லா பார்த்துக்கோ சரியா?
ஆ சரிப்பா. அம்மா நான் கிளம்புறேன். ஆ பார்த்து போயிட்டு வாம்மா. ம் சரிங்கம்மா. என் புள்ள இந்த வீட்டை விட்டு போகுது. அமர்தாம்மா, இந்த கிழவி எதுக்கு கூப்பிடுதுப்பா? ஆ அப்பத்தா, உன் கையில் எதுவும் மோதிரம் போட்டிருக்கியா? ஆ போட்டிருக்கேன் அப்பத்தா. அதை கழட்டி கொடுத்துட்டு போமா. ஏன் அப்பத்தா? பொதுவாக பொம்பளை பிள்ளைங்க வீட்டை விட்டு போனால் கையில் இருக்கிற பவுனை ஒன்னையாவது வாங்கி வச்சுட்டு தான் அனுப்புவாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். உன் கையில் கிடக்கிற மோதிரத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போ. இல்லை நான் தரமாட்டேன். சொல்கிறத கேளுமா.
அமிர்தா, அப்பதான் தான் சொல்கிறாங்களம்மா, மோதிரத்தை கழட்டி கொடுத்துட்டு கிளம்பு.
ஏன் அப்பத்தா? இங்கே பாருமா, நீ இந்த வீட்டில் வளர்ந்த மகாலட்சுமி. ம் நீ இந்த வீட்டை விட்டு போகும்போது உன் கையில் போட்டிருந்த நகையை வாங்கி வச்சுட்டு தான் அனுப்புவாங்க. இந்த வீட்டு லட்சுமி போயிடக்கூடாது பாரு, அதுக்காக தான் அப்பத்தா சொல்கிறேன்ல, புரிஞ்சுக்கோ. கையில் இருக்க மோதிரத்தை கழட்டி அப்பத்தாட்ட கொடு. ம் சரி அப்பத்தா.
இந்தாங்க. சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாண்ணே. ஆ, அடிக்கடி ஃபோன் பண்ணு. நாளைக்கு நீங்கள் எல்லாரும் வருவீங்கல்ல? கண்டிப்பாக வருவோம்மா, எதுக்கும் பயப்படாத என்ன, அப்போ தான் நான் இருக்கேன். ம் சரி அப்பத்தா, அப்போ நான் போயிட்டு வரேன். ஆ சரிம்மா. என்னடி பொண்ணு வீட்டுக்காரவங்களாம் எல்லாம் கிளம்பிட்டாங்களா? கிளம்பிட்டாங்கன்னு அம்மா சொன்னா. அப்போ சரி, கரெக்டாக டைமுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ரூமெல்லாம் இன்னும் அலங்காரம் பண்ணாமல் இருக்கு. அவங்க கூட ஒரு அத்தை வராங்களாம். அவங்க வந்து தான் மாடியில் ரூமை ரெடி பண்ண போகிறாங்களாம். அவங்க கூடவே வந்துட்டு எப்போ ரெடி பண்ணி எப்போ அனுப்புறது? குடும்பம் அவங்க பார்த்துப்பாங்க. இல்லடி, நல்ல முகூர்த்தமாக பார்த்து தானே அனுப்பி வைக்கணும். ஆமாம், நல்ல முகூர்த்தமாக பார்த்து தான் என்னையும் அனுப்பி வச்ச. குழந்தை பிறக்கிறதுக்கு 5 வருஷம் ஆச்சு. அதெல்லாம் வீட்டுக்கு பார்த்துக்கலாம். அப்புறம் உன்கிட்ட ஒன்று சொல்லணும். என்னடி? எங்கள் வீட்டுக்காரர் நாளைக்கே வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஏன் என்ன வந்த ஆளுக்கு? இப்போதானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, மறு வீடு விருந்து எல்லாம் முடிச்சுட்டு தானே போகணும். எல்லாம் முடிச்சுட்டு தான் வரேன்னு சொன்னேன். இப்படியே இருந்தீங்கன்னா நான் எங்கே போய் சாப்பிட்றதுன்னு கேட்குறாரு. ஆமாம் ஆமாம், உன் மாமியாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுவே படுத்த படுக்கையாக இருக்கு. அது எந்திரிச்சு பண்ணி கொடுத்தா பரவாயில்ல, அது எங்கே பண்ணி கொடுக்கும்? நல்லா மூட்டி தான் விடும். இந்த மனுஷனும் அந்த அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ரொம்ப டை டைன்னு ஆடுறாரு. நீ இப்பெல்லாம் சொல்லிடு, உடனேலாம் வர முடியாது, நான் தான் அந்த பிள்ளைக்கு நாத்தனாரு, நான் நாத்தனார் இதை பொறுப்பெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிடு. சொல்லிட்டேம்மா. அதுக்கு அந்த ஆளு நாளைக்கு வரதா இருந்தா வா, இல்லைன்னா நீ அங்கேயே இருந்துக்க அப்படின்னு சொல்றாரு. என்ன ரொம்ப தான் திமுரு அந்த ஆளுக்கு. எப்படியா வாழை வெட்டி அனுப்புறதுக்கு அவனை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு? ஏன் இம்புட்டு நாள் பொறுத்தவரை கொஞ்சம் பொறுத்துக்க மாட்டாராமா? நானும் எவ்வளவோ சொல்லிட்டேமா, அந்த ஆளு கேட்கவே மாட்டேங்கிறான். ஊருக்கு போய் ஒரு வாரம் போய் தங்கியிருந்தார்ல, அப்போ ஹோட்டலில் தானே தின்னாரு. அப்போ தெரியலையாமா பொண்டாட்டி சமைச்சு கொடுக்கல அப்படின்னு. அதான் நீ நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருக்க வேண்டியதானேடி. எல்லாம் கேட்டாச்சுமா. அந்த மொட்டை எனக்கெல்லாம் புத்திங்கிறதே வராதுமா. சரி, இப்போ நீ என்னதான் முடிவு எடுத்திருக்க? நான் எல்லா ஃபங்க்ஷனையும் முடிச்சுட்டு தான் வருவேன், உடனேலாம் என்னால் கிளம்பி வர முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். அப்படியே சொல்லிட்டு என்னதான் பண்ணி கிழிச்சிருவான்னு பார்க்கலாம். ஆமாம்மா, அந்த ஆளை ஒன்றும் பண்ண முடியாது, சும்மா பூச்சாண்டி காட்டுறான். அதான் அதான் நாளை பின்ன ஃபோன் அடிச்சாலும் நீ எடுக்காத. நான் இப்போவே பிளாக்ல போட்டேன், நீ வேற நாளைக்கெல்லாம் வந்து கால் பண்ணுவாரா என்ன? இந்த ஆளுக்கெல்லாம் இப்படி தாண்டி பண்ணணும். வீட்டில் விசேஷம், பொண்டாட்டி வீட்டில் தான் விசேஷங்கும் போது அவ தானே எல்லாம் பார்க்கணும். இதுவே அவர் தங்கச்சிக்கு இருந்துச்சுன்னா இப்படி விட்டுருவாராமா? அதெல்லாம் அப்படிதாம்மா, அவங்க தங்கச்சிக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம். என்னத்த சொல்ல, இப்படிதான் பொழப்பு போயிட்டு இருக்கு. இதெல்லாம் உன் புருஷனுக்கு தெரியாது.
திலகம், பொண்ணு வீட்டு ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்க.
என்ன? சரி சரி, நான் போய் ஆரத்தி தட்டு ரெடி பண்ணுறேன்.
ஆ சரிம்மா.
வாங்க வாங்க.
இவ்வளோ நேரமா?
டேய், ஆரத்தி கடைச்சி எடுத்துட்டு வர வேணாமா?
சரிம்மா.
மச்சான் வெத்தல பாக்கோட வந்து வாசலில் நிக்கட்டா, இனி ஒத்தி போட்டா ஒத்துக்காது பஞ்சு மனசு. அடி ஒத்தையில் தூங்காது பஞ்சு மெத்தையில் தூங்காது அந்த.
நாயர் கடை சாய விட எரிச்சு சுடு. ஹேய் அவளுக்கு நான் அம்பா சமுத்திர ஐயர் ஹோட்டலு அல்வா மாதிரி தாளம் பூவென தள தள தளவென வந்தா வந்தா பாரு. அவளுக்கு நான் ஆழ்வா குறிச்சி அழகு தேவர் அருவா மாதிரி வருமா தேக்கன பழ பழ பழவென வந்தா வந்தா பாரு.
உள்ளார போமா. ஆ சரிங்கம்மா. தம்பி நீங்களும் உள்ளார போங்க.
ஆ சரிங்க அத்தை. வா போலாமா?
ஆ சரி.
உப்பு கண்டோ நீ வந்து சேரு, இங்கு காத்திருக்கேன் கம்பங்கூழுதான். பாய கடை பிரியாணிய போல இங்கு பக்குவமா வெந்து கிடக்கு. அடியாரும் பார்த்தா கெட்டு போகுந்தானே இந்த நெத்திலி கருவாட்டு குழம்பு. மச்சான் வெத்தலை பாக்கோட வந்து வாசலில் நிக்கட்டா, இனி ஒத்தி போட்டா ஒத்துக்காது பஞ்சு மனசு. அடி ஒத்தையில் தூங்காது பஞ்சு மெத்தையில் தூங்காது அந்த நாயர் கடை சாய விட எரிச்சு சுடு.
அமிர்தா. ஆ அண்ணி ஆமாம், விளக்கேற்றணும்ல. ஆ இந்த வரேன், நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, போயிட்டு வா.
அவன்கிட்ட சொல்லிட்டு தான் வருவியோ? இல்லை அப்படி இல்லை. சரி வாமா, நல்ல நேரம் போயிட்டே இருக்குல்ல. விளக்கேற்றிட்டு பாலும் பழமும் குடிச்சிட்டு சீக்கிரமாக அம்மா ரூமுக்கு அனுப்பி வைக்க சொன்னாங்க. ஆ சரிங்க அண்ணி.
என்னையா இந்த நேரத்தில் வந்திருக்க? முக்கியமான விஷயம், அதுவும் ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். முக்கியமான விஷயமா? என்னது? அதாவது என் பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா. என்னையா சொல்ற? என் போட்டோ எதுவும் காமிச்சியா இல்லையா? அதெல்லாம் ஒன்னும் காமிக்கலைங்க ஐயா. அப்புறம் எப்படி சம்மதம் சொன்னா? நான் கொஞ்சம் அழுகாச்சி மாதிரி ரெண்டு பிட்டு போட்டேன், உடனே கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா. அப்புறமா வேணான்னு சொல்லிட்டானா? அதுக்கும் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். என்னது? விக்கு கையோட வாங்கிட்டு வந்திருக்கேன். விக்கா? ஆமாங்க, மண்டை சொட்டையா இருக்கவும் தானே வயசான மாதிரி தெரியுது. இதுவே நீங்க விக்கு மட்டும் வச்சுட்டீங்கன்னு வைங்க, அப்படியே யூத் மாதிரி தெரிவிங்க. நிஜமாவாயா? உண்மையை தாங்க சொல்றேன். நாளைக்கே பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டா. என்னது நாளைக்கே வா? ஆமாங்கய்யா, என் பொண்ணு மனசு மாறுறதுக்குள்ளார சீக்கிரமா இந்த சட்டுப்புட்டுன்னு இந்த கல்யாணத்தை பண்ணி முடிக்கணும். ஐயா எப்படியாவது உன் பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா? அதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. கையோட விக்க எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்தாங்க. இது எனக்கு சூட் ஆகுமா? அதெல்லாம் கரெக்டா சூட் ஆயிடும். நீங்க போய் விக்க மாட்டிட்டு வாங்க, நான் இங்கேயே வெயிட் பண்றேன். யோ எதுவும் சொதப்பிடாதுல்ல? ஐயா அதெல்லாம் ஒன்றும் சொதப்பாது. அதுவும் இல்லாம உங்ககிட்ட பணம் பலம்லாம் இருக்குல்ல, ஏதாவது பண்ணி நம்ம தப்பிச்சுக்கலாம். இந்த விக்கு வாங்குறதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆச்சு. நீங்க போய் போட்டுட்டு வாங்க, எப்படி இருக்குன்னு பாப்போம். ஏதோ சொல்ற, சரி போய் போட்டுட்டு வாரேன். ஆ சரிங்க ஐயா, நான் இங்கேயே வெயிட் பண்றேன். ஆ சரி. எப்படியோ மண்டையில முடியலன்னா ரொம்ப வயசானவர் மாதிரி தெரிவாரு. இந்த விக்கெல்லாம் போட்டா கண்டிப்பா சூட் ஆகும். எப்படி வராருன்னு பாப்போம். அதுக்கப்புறம் யாராலையும் எந்த இதையும் கண்டுபிடிக்க முடியாது. கண்டிப்பா இவர் தான் நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ள அப்படின்னு என் பொண்டாட்டியே சொல்லிடுவா. டேய் பெருமாள் சாமி, உனக்கு மட்டும் மூளை எங்க இருந்து தான் வேலை செய்யதோ தெரியலடா. ஐயா சீக்கிரம் வாங்க, எம்புட்டு நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறது. இந்த வரேன்யா, இரியா, விக்க கரெக்டா ஃபிக்ஸ் பண்ண வேண்டாமா? போட்டுட்டேன், இரு வரேன். ஆ சரிங்கய்யா. ஐயோ எனக்கே பார்க்க ஆசையா இருக்கே, எப்படி இருக்க போறாரோ என்னமோ. அந்த பையன் விக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா நானும் எடுத்து பார்க்காம வந்துட்டேன். இவர் போட்டுட்டு வந்தா மட்டும்தான் தெரியும் எப்படியா இருக்க போதோ தெரியலையே. பெருமாள் சாமி. ஆ ஐயா.
எப்படி இருக்கு? என் கண்ணே பட்டுன்னு போல இருக்கு. அப்படியே 10 வயசுக்கு இளமையான மாதிரி இருக்கீங்க. நிஜமாவா சொல்ற? ஏன் நான் சத்தியமா தான் சொல்றேன். உண்மையாலுமே யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நான் கூட இதை ஃபிட் ஆகுமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்லா கரெக்டா தான் கொடுத்துருக்கான். ஆமா, இந்த விக்கு எவ்வளோயா? அதெல்லாம் எதுக்குயா? நீங்க மொத்தமா எனக்கு காசு கொடுப்பீங்களா? அப்ப கழிச்சுக்கிறேன். நான் கேட்டா கூட இந்த மாதிரி விக்கெல்லாம் கிடைக்கவே இல்லை. நீ வாங்கிட்டு வந்திருக்கியா, அதனால கேட்டேன். உங்களுக்கு என்ன மாதிரி விக்க வேணும் மட்டும் சொல்லுங்க, நான் டான் டான்னு போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ சரியா. இது எனக்கு கரெக்டா இருக்குல்ல? செம்ம சூப்பரா பக்காவா பிறந்திருக்கு. என் பொண்ணு கண்டிப்பா அசந்து போயிருவா. அதை விட என் ஒய்ஃபு, நான் என்னமோ குடிகார மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. நீங்க குடிக்கிறதும் கிடையாது, எதுவும் கிடையாது. பணம் நிறைய இருக்கு. என்ன பணம் நிறைய சேர்த்ததுனால வயசு போயிடுச்சு, அவ்வளவுதானே தவிர உங்ககிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. கண்டிப்பா என் பொண்டாட்டி நம்பிடுவா. ஏதோ சொல்ற, காத்துல விக்கு பறக்காம இருந்தா சரிதான். ஐயா, அதெல்லாம் பறக்கவே பறக்காதான். எப்படி சொல்ற? நல்ல ஹச்சான இதுதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நாளைக்கு பொண்ணு பார்க்க ரெடியா வந்துருங்க. என்னையா பண்றது? எங்க அம்மா அப்பாலாம் இல்லையே, நான் வேற யாரை கூட்டிட்டு வருது? அம்மா அப்பா இல்லைன்னா என்ன, நான் ஆள் செட் பண்றேன். என்ன? நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் ஆளை செட் பண்ணி உங்களுக்கு கூட்டிட்டு வரேன். ஏதோ பண்ற, நல்ல விஷயத்துல கொண்டு போய் முடிஞ்சா பரவாயில்ல. என்னைய வம்புல கிம்புல மாட்டி விட்டுற மாட்டியே. அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதியா. நானே ஆள் செட் பண்ணி நாளைக்கு காலைல வீட்டுக்கு வர சொல்றேன். அவங்களோட கிளம்பி நீங்க அங்க வந்துருங்க. ஆ சரிப்பா, எதுனாலும் கால் பண்றேன். விக்க நைட்டோட வச்சு படுத்து தூங்கி பாருங்க. ஏதாவது அரிச்சிச்சு கொள்ளுச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க. அப்புறமா தானே அந்த பையன்கிட்ட போய் பேச முடியும். ஆ சரிப்பா, நான் கண்டிப்பா பார்த்துட்டு சொல்றேன். சரிங்க, நான் கிளம்புறேன். நாளைக்கு ஷார்ப்பா 10 மணிக்கெல்லாம் பொண்ணு பார்க்க வந்துருங்க. ஆ சரிப்பா. அப்புறம் நான் அங்க வாங்க போங்கன்னு தான் பேச முடியும், ஐயான்லாம் கூப்பிட முடியாது. பரவாயில்ல, நீ எனக்கு பொண்ணே தர, நீ வாங்க போங்கன்னு மட்டும் பேசினா போதும். ஆ சரிங்க, அப்ப நான் கிளம்பட்டுமா? ஏ பெருமாள் சாமி, ஒரு நிமிஷம் இரு. இல்ல என்ன விஷயம்? ஒரு நிமிஷம் இருவேன், அந்த உள்ளார போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க. நான் கூட விக்கு செட் ஆகுமா என்னமோ நினைச்சேன். பரவாயில்ல, பைப்பில் கரெக்டாக கொடுத்துருக்கான். பெருமாள் சாமி, இந்த பணத்தை வச்சுக்கோ. இல்ல வேணாங்க, இவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்க, இந்த பணத்தை வச்சுக்கோ. என்னங்க நீங்க? நான் கூட இவ்வளோ பெரிய விக்கு கிடைக்குமான்னு நினைச்சேன். உண்மையாலுமே நல்லா இருக்கு, எந்த சைடு எஃபெக்ட்டும் தெரியல. எனக்கு அப்படியே இளமையா இருக்கிற மாதிரி தெரியுது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லு பெருமாள். நீங்க உங்க வயசை மட்டும் யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க. இல்ல இல்ல, நான் சொல்ல மாட்டேன். கேட்டா 28 29 வயசு ஆகுது அப்படின்னு சொல்லுங்க. 48 வயசுன்னு சொல்லி என்னை மாட்டி விட்டுறாதீங்க. இல்ல இல்ல, நான் சொல்ல மாட்டேன். சரி, அப்ப நான் கிளம்பட்டுமா? ஆ சரி பெருமாள் சாமி, பார்த்து போயிட்டு வா. அம்மா அப்பாவையும் ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்துரு. ஆ சரிங்க. எப்பா, நம்ம நினைச்ச மாதிரி நிறைய சம்பாதிக்கலாம் போல. நல்ல அழகா தான் இருக்கு, நல்ல விக்கா தான் வாங்கி கொடுத்துருக்கான். இது காத்துல எதுவும் பறக்காம இருந்தா சரிதான். நாளைக்கு எப்படியாவது நல்லபடியா போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துடணும். அவன் பொண்ணுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் பிறவி பையனை அடைஞ்ச மாதிரி.
தாங்கும் மர கிளையா போற வழி நீ துணையா கூட வர என்ன குறை அது போதும்.
ஏ அல மரத்து மேல கூவுற ஒரு குயிலா வீட்டுக்குள்ள கூடு கட்டு அது போதும்.
வா மருதா, உட்காரு.
ஆ. இல்லை பரவாயில்ல.
அட சும்மா உட்காரு, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன்.
நிஜமாவா?
நிஜமாதான், உட்காரு.
ஆ சரி.
ஆமா, உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது எதுக்காக அழுத?
எங்கள் வீடை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இது எனக்கு புது வீடுல, எனக்கு தானாகவே அழுக வந்துருச்சு. சாரி.
சாரி கேட்கணும் அப்படின்றதுக்காக உன்கிட்ட நான் கேட்கல. நான் தான் இருக்கேன்ல, உன்னை நல்லா பார்த்துக்க போறேன். அப்புறமும் எதுக்காக அழுவுற?
என்னன்னு தெரியல, எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் என் ஹஸ்பண்டை மட்டும்தான் எனக்கு துணையாக நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தான் எனக்கு ஹஸ்பண்டாக வந்திருக்கீங்க.
ஸோ
அதனால் நீங்கள் எல்லாமாவே இருப்பீங்கன்னு நினச்சி தான் நான் வந்தேன். அது என்னமோ தெரியல, கண்ணிலேருந்து தண்ணியாக வந்துருச்சு.
சரி சரி, உனக்கு என்ன விருப்பங்கிறத சொல்லு, கண்டிப்பாக அதைப்படி நான் பண்ணுறேன்.
எனக்கு எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வரணும்.
அவ்வளோதானே?
ஆமாம், எனக்கு எங்கள் அப்பத்தானா ரொம்ப பிடிக்கும்.
சரி,
ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் எங்கள் அப்பத்தா தான் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்கள விட்டு பிரிஞ்சு வர்றது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் வாரத்தில் ஒரு நாளாவது எங்கள் அப்பத்தாவை போய் பார்க்கட்டுமா?
தாராளமாக போய் பாரு. ஏன் நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், சரியா?
நிஜமா?
நிஜம்மா.
ஆ சரி.
அப்புறமும் ஏன் உம்முனே உட்காந்துருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
கொஞ்சமாவது சிரிக்கலாம்ல. அப்பாடா, இப்பதான் சிரிப்பே வருது. ஆமா, பால் சம்பளம் கொடுத்து விடுவாங்க.
அப்படியா?
நான் நிறைய படத்துல பார்த்துருக்கேனே, பால் சம்பளம் கொடுத்து விடுவாங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் எந்திரிச்சு நிற்பாரு, ஒய்ஃப் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க.
அப்படிலாம் நான் பார்த்தது இல்லையே.
நீ என்னத்தை பார்த்துருக்க?
நிறையா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு உள்ளார வருவாங்க. அப்புறம் ஹஸ்பண்டை போட்டு புரட்டி எடுக்கிறத தான் பார்த்துருக்கேன்.
அடி பாவி, அப்ப நீ என்னை நல்லா பயங்கரமா அடிக்க போறேன்னு சொல்லு.
இல்லை இல்லை, நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
ஓஹோ, ரொம்ப நல்லவ. பார்க்கத்தானே போறேன் போக போக. சரி அமிர்தா, அப்புறம் வேற ஒன்றும் இல்லையா?
அப்புறம் என்ன? வேற ஒன்றும் இல்லையே.
சரி, அப்ப எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்கட்டுமா?
ஆ, எனக்கும் பயங்கரமாக தூக்கம் வருது. எப்படா நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லுவீங்கன்னு காத்துக்கிட்டே இருந்தேன்.
அடி பாவி, விட்டா தூங்கி கொரட்டெல்லாம் விட்டுருவா போல. அவ்வளோ பூவு டெக்கரேஷன்லாம் பண்ணி ஒன்றும் பண்ணாமல் போயிடுவோமோ? டேய் பாண்டி, விடக்கூடாது.
சரி, நம்ம தூங்குவோமா?
ஆ,
தூங்குவோமான்னு கேட்டேன். ரொம்ப நின்று நின்று ஃபோட்டோ எடுத்தோம்ல, கால்லாம் ரொம்ப வலிக்குது. பேசாமல் படுத்து தூங்குவோமா?
அதெல்லாம் முடியாது, எனக்கு தூக்கமே வரல.
ஏன் உங்களுக்கு தூக்கம் வரலையா? இப்போ தானே தூக்கம் வருதுன்னு சொன்னீங்க.
அது நான் சும்மா சொன்னேன்.
அப்படியா? சரி, நீங்கள் உட்காந்துருங்க, நான் தூங்குறேன்.
என்னவ தூங்கி கிளம்பிட்டாலே, கடவுளே. ரெடியாக வரதை பார்த்தா உடனே தூங்கிடுவா போலியே. டேய் நிறுத்திரு, அப்புறம் உனக்கு வெஜ்ஜு கூட கிடைக்காது. ஏய் ஏய் அமிர்தா, எனக்கு தூக்கம் வரல, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போமா?
ஆ என்ன? என்னங்க, எனக்கு பயங்கரமாக தூக்கம் வருதே. நான் பேசாமல் தூங்க போட்டுமா?
பிச்சிருவேன் பிச்சு.
என்ன திட்டுறீங்க?
நான் உன்னை ஒன்றும் திட்டல, சும்மா விளையாட்டுக்கு.
இப்போதானே திட்டுனீங்க. அப்படியா, சரி.
நான் உன்னை ஒன்று பண்ணட்டுமா?
என்ன பண்ண போறீங்க?
நான் சொல்ல மாட்டேன். நான் உன்னை ஒன்று பண்ணட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏண்டி, நான் உன் ஹஸ்பண்ட் தானே?
நீங்கள் என்னை எதுவும் பண்ண வேண்டாம்.
என்ன அமிர்தா,
எனக்கு இதிலலாம் இன்ட்ரெஸ்டே இல்லை.
என்னடி சொல்ற?
இப்போதைக்கு எனக்கு இதிலலாம் இன்ட்ரெஸ்டே இல்லை. நம்ம பிறகு பார்த்துக்கலாமே.
ஏய், நான் எவ்வளோ ஆசையாக வந்தேன் தெரியுமா?
இல்லைங்க, நான் அதுக்கெலாம் ரெடி ஆகவே இல்லை. ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன்.
என்ன அமிர்தா எப்படி சொல்ற?
நிஜமாக தான் சொல்கிறேன். நீங்கள் என்கிட்ட பேசியிருக்கீங்களே தவிர உங்ககிட்ட இன்னும் நான் பழகணும்னு ஆசைப்பட்றேன். பழகுனதுக்கப்புறம் தானாக நடந்தால் ஓகே தானே?
தானா நடக்கணுமா?
ஆமாம், எனக்கு என்னமோ கட்டாயப்படுத்தி பண்ணுறது விருப்பம் இல்லை. நீங்கள் தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
எவ்வளோ கனவோட வந்தேன், என்னை அப்படியே சுக்குநூறா நொறுக்கிட்டியே.
கோச்சிக்காதீங்க, எனக்கும் இதை பற்றிலாம் எதுவும் தெரியாது.
தெரியாதுன்னா என்ன, நான் சொல்லித்தரேன்.
இல்லை வேண்டாம், எனக்கு கூச்சமாக இருக்குது. ப்ளீஸ் கொஞ்சம் டைம் போகட்டுமே. சொன்னால் புரிஞ்சுக்கோங்கங்க. எப்போ நானாக வந்து ஃப்ரீயாக உங்ககிட்ட பழகி பேசணும்னு ஆசைப்பட்றேன். அது வரைக்கும் எனக்காக காத்திருக்க மாட்டீங்களா? நான் எது கேட்டாலும் நீங்கள் செய்வேன்னு சொன்னீங்கல்ல, அதனால் ப்ளீஸ் ஒரு 2 மாதம்,
அதுக்கு 2 மாசம்லாம் என்னால் தாங்க முடியாது.
அட்லீஸ்ட் ஒரு மாதமாவது.
என்ன அமிர்தா நீ, உனக்காக நான் எவ்வளோ நாளாக காத்திருந்தேன் தெரியுமா?
எனக்கு புரியுது, இருந்தாலும் என்னோட சூழ்நிலையை நீங்களும் புரிஞ்சுக்கணும்ல. எடுத்தோன்னே என்னால் எதுவும் பண்ண முடியல, எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ப்ளீஸ் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நீங்கள் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் உங்களை லவ் பண்ணணும், இன்னும் நிறைய லவ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கப்புறமா தானாக நடக்கட்டுமே. எனக்காக இதை பண்ண மாட்டீங்களா? ப்ளீஸ் எனக்காக. சரி, உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. நான் எதுக்கும் தடையாக இருக்க மாட்டேன். உங்களுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் செய்யலாம். நான் ரெடி. இப்போ ஓகேவா?
ஏய் அமிர்தா, நான் ஒன்றும் அவ்வளோ கேவலமான ஆள்லாம் இல்லை. உனக்கு எப்போ தோணுதோ அப்போவே சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலாம். லூஸ் மாதிரி இந்த மாதிரிலாம் பேசாத என்ன?
<laughs> Thanks.
இதுக்கெல்லாம் எதுக்கு thanks? உன்னோட உணர்வுகளை நான் மதிக்கணும்ல. ரொம்ப அடமெண்ட்டாக நான் பண்ணேன்னா அது வேற மாதிரி போயிடும். நம்மளுக்கு எப்போ தோணுதோ, சாரி உனக்கு எப்போ தோணுதோ அப்போ பண்ணிக்கலாம். இப்போ ஹாப்பி தானே?
ஆ, ஹாப்பி தான். நம்ம பேசாமல் தூங்கலாமா?
ஆ, தூங்கலாம்.
அப்புறம் இன்னொன்று, நம்ம இந்த மாதிரி இருக்கோம்னு நீங்கள் யார்கிட்டையும் சொல்ல மாட்டீங்கல்ல?
என்னது? இல்லை இல்லை, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
ரொம்ப thanks.
அடியே, நீ என் பொண்டாட்டி, எதுக்கு thanks சொல்லிக்கிட்டே இருக்க? நீங்க நீயா இருக்கு, ஃப்ரீயா விடு. இது ஒன்றும் ஜெயில் இல்லை, சரியா?
ஆ சரி, இப்போ தான் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது.
புரியுதுமா? நீ உட்காந்துருந்த அருமையிலே எனக்கு புரியுது. இன்னும் கொஞ்சம் விட்டா ஸ்லிப் ஆகி கீழே விழுவுற மாதிரி உட்காந்துருக்க. கொஞ்சம் தள்ளி நல்லா தான் உட்காந்துக்குவேன்.
ஆ சரி.
அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்கணும்.
என்ன?
இப்படி சொன்னதுனால என் மேலே எதுவும் கோவம் இல்லைல்ல?
இல்லை இல்லை, உன் மனசுல இருக்கிறது தானே சொன்னேன். விருப்பமில்லாத பொண்ணை தொடக்கூடாதுல்ல, அதனால தான் நானும் அமைதியாக விட்டுட்டேன். என்ன இருந்தாலும் நீ தான் என்னோட ஒய்ஃப். என்னை விட்டுட்டு எங்கே போயிட போற? அதனால எந்த கில்ட்டும் இல்லாமல் நீ பாட்டுக்கு இருக்கலாம், சரியா?
ம் சரி.
I love you.
ம் அதான் சொன்னீங்களே.
I love you, I love you, I love you. இந்த சிரிப்புக்கு I love you.
சரி போதும் விடுங்க.
இந்த கொஞ்சலுக்கு I love you.
Subha,
இந்த தெனா வீட்டுக்கு I love you.
எனக்கு தூக்கம் வருது.
இப்படி கொஞ்சம் பேசுனதுக்கு I love you.
இப்போ நிறுத்த போறீங்களா இல்லையா?
இந்த கோபத்துக்கு I love you.
கடவுளே,
நீ சொல்ற வரைக்கும் I love you, I love you, I love you.
போதும் நிறுத்துறீங்களா?
நிறுத்தவே மாட்டேன்.
நேற்று முன்னிரவில் உன் திலவு மடியில் காற்று நுழைவதேனோ, உயிர் கலந்து கலித்திருந்தேன். இன்று விண்ணிலவில் அந்த ஈர நினைவில் கண்டு தவிப்பதேனோ.